தோழர் வணக்கம். இன்று உங்களை அழைத்ததற்கு ஒரு முக்கியமான காரணம், நாடு முழுவதும் உழைப்பாளி மக்கள் மெத்தனால் கலந்த சாராயத்தை குடித்து மரணம் அடைவதை நம்ம கேள்விப்படும் பொழுது மனது ரொம்ப வலிக்கிறது. உங்களுடைய சங்க அமைப்பு, நீங்கள் தான் அவங்களுடைய உரிமைக்காக போராடக்கூடிய சுமைப்பணி தொழிலாளருடைய சங்கம் என்ற முறையில் நீங்கள் அவங்களோட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு ஏதாவது யோசித்தது உண்டா? ஏதாவது செய்கிறீங்களா? இந்த இந்த சாவு, கள்ளக்குறிச்சி சாவு நமக்கு அதிர்ச்சியையும் ஒரு பக்கத்தில் கோபத்தையுமே கொண்டு வருகிறது. இல்லை, அது பற்றி உங்களிடம் கலந்து ஒரு சில தகவல்களை பகிர்ந்து கொண்டால் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு உதவி செய்யும் என்றுதான் உங்களை அழைத்தோம்.
தோழர் வணக்கம். உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் என்பது நிச்சயமாக நிச்சயமாக இந்த சம்பவம் என்பது ஒரு மிக துயரமான செய்தி.
அடிக்கடி சந்திக்க போகிறோம்.
இறந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டு, எங்கள் தமிழ்நாடு சுமைப்பணி தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தது மட்டுமல்ல, எங்களுடைய சம்மேளன பொருளாளர் அவர்கள் நேராக போய் அந்த கிராமத்தில் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை நேராக சந்தித்து ஆறுதலும் அவர்களுக்கு சொல்லியிருக்காங்கிறதான். ரெண்டு, சுமைப்பணி சங்கம் மத்திய சென்னை மாவட்டத்தின் சார்பில் இந்த மாதிரியான குடியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு போதை எதிர்ப்பு வாழ்க்கை பாதுகாப்பு விழிப்புணர்வு இயக்கம் அப்படிங்கிறத நாங்கள் ஏற்கனவே நடத்திக்கிட்டு வரோம். அதை தொடர்ந்தும் நடத்துகிற முயற்சியில் இருக்கோம். இது வந்து தொழிலாளர்களுக்கு மட்டும் சொல்கிறதில்ல, மாணவர்கள் இளைஞர்களுக்கு கொண்டு போகணுங்கிற அடிப்படையில், அதுவும் வளரும் தலைமுறைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஆயிரம் மாணவர்களுக்கு போதை எதிர்ப்பு ஓவிய போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி நடத்தி ஒரு மிகப்பெரிய அதுக்கு பரிசளிப்பு விழா நடத்தி வளரும் தலைமுறையான மாணவர்கள் மத்தியில் இந்த போதைக்கு எதிரான ஒரு விஷயத்தை கொண்டு போகணும். அதுதான் இந்த எதிர்கால சமுதாயத்தை பாதுகாக்கும். நம்ம மிக முக்கியமாக இந்த சம்பவம் குறித்து சொல்கிறதுங்கிறது, இது அந்த குடும்பத்தோட பிரச்சனை மட்டுமல்ல, அது கள்ளக்குறிச்சியோட பிரச்சனை மட்டுமல்ல, இது ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனை. அனைத்து அரசியல் கட்சிகளும் அனைத்து சமூகங்களும் இதில் கவனம் ஏற்படுத்தி ஒரு தீர்வு காண வேண்டிய மிக ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக நான் பார்க்குறேன்.
நாடு தழுவிய பிரச்சனை மத்திய சென்னையில் மட்டும் நடத்தி இருப்பது, இதுவே மாநிலம் முழுவதும் நடத்தி இருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும்.
என்கிறீர்.
ஆனால் நீ நடத்துகிற காலத்தில் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது நீங்கள் அதை செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். இது சம்பந்தமாக பல தரப்பு விதத்தில் வந்து இது குடிகாரங்கள் அவங்க செத்ததுக்கு ஏன் காசு கொடுக்குறீங்கன்னு சீமான் மாதிரி ஒரு பைத்தியக்காரன் பேசுகிறான். வலைத்தளங்களெல்லாம் இங்கே இந்த குடிகாரர்கள், மொனா குடியர்கள், இவங்களுக்கு பா பரிதாபம் காட்டக்கூடாது, அவன் சாக வேண்டியதான் என்றெல்லாம் வலைத்தளங்களில் ஏராளமான இது வருகிறது. இதை நம்ம சந்திப்பதற்கு நீங்கள் ஏதாவது திட்டங்கள் வைத்திருக்கிறீர்களா?
தோழர் மிகச்சரியாக சொன்னீங்க. ரெண்டாவது, இது சென்னை மாவட்டத்தில் இந்த இயக்கத்தை கொண்டு போனோம். தமிழ்நாடு சுமைப்பணிக்கு பெரிய பங்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆகவே இது வந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த போதை எதிர்ப்பு வாழ்க்கை பாதுகாப்பு விழிப்புணர்வு இயக்கத்தை கொண்டு போகணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா பெரும்பகுதி இதில் வந்து உடல் உழைப்பு தொழிலாளர்கள் அவர்கள் வந்து அது ஏதோ மகிழ்ச்சிக்காக குடிக்கிறவங்க இல்லை, போய் சந்தோஷத்துக்காக குடிக்கிற ஆட்கள் இல்லை. உடல் உழைப்பு தொழிலாளர்கள் என்பது கடுமையான உடல் உழைப்பு பண்ணி ஈவினிங்கில் போய் அப்படி அருந்துறது அப்படிங்கிறது இருக்குது. அதையே வந்து விழிப்புணர்வு இயக்கமாக அதை பண்ணுறது அப்படிங்கிறது தான் பொருத்தமாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் சொன்ன மாதிரி அது தமிழ்நாடு பூரா அந்த இயக்கத்தை நாங்கள் கொண்டு போவோம். தொழிலாளர்கள் மத்தியிலையும் அவங்க குடும்பங்க, அவங்களோட பிள்ளைகள், அவங்க அவங்கக்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போகிறதுல அது சரியாக இருக்கும்னு நினைக்கிறோம். ரெண்டாவது, அவங்களுக்கான கூலிங்கிறது ரொம்ப கம்மி. இது வந்து குறைஞ்சபட்ச கூலியோடு சேர்ந்த விஷயம். தமிழ்நாடு அரசாங்கம் உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கான குறைஞ்சபட்ச கூலியை நிர்ணயிக்கிறதோ அது கிடைக்குதா இல்லையான்னு பார்க்கறதுக்கோ எந்த ஏற்பாடும் இல்லை. அப்போ குறைஞ்ச கூலியே கிடைக்காத போது கிடைக்கிற குறைஞ்ச கூலியில் கொண்டு போய் நூற்றி எண்பது ரூபா முந்நூற்றறுபது ரூபான்னு போய் டாஸ்மாக்கில் செலவு பண்ணுறதுக்கான விஷயமும் என்கிட்ட இல்லை. எது ரொம்ப சீப்பாக கிடைக்குதோ அதில் போய் நாம் வந்து குடிக்கிறது, அதோட ஆபத்து தெரியுதோ தெரியலையோ இல்லை தெரிந்தோ தெரியாமலோ போய் எனக்கு விலை கம்மியாக இருக்குன்னா நான் போய் இருபது ரூபாய்க்கோ பத்து ரூபாய்க்கோ வாங்கி அதை சாப்பிட்றது. அப்படி வரும்போது இந்த மாதிரி துயர சம்பவங்கள் நடக்கும்போது அந்த குடும்பமே பாதிக்கப்படும் போது ஒரு அரசு என்பது அந்த குடும்பத்தை பாதுகாக்கணும். ஆகவே இன்னைக்கு அரசு என்பது, தமிழ்நாடு அரசு என்பது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நிதி உதவி அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். அந்த குடும்பத்தை நிச்சயமாக பாதுகாக்கணும். நிச்சயமாக பாதுகாக்கிறது மட்டுமல்ல, அந்த குடும்பங்களுக்கு அந்த அந்த பகுதிகளில் இன்னும் வந்து விழிப்புணர்வு இயக்கத்தை பண்ணுறதும் மிக முக்கியமான வேலை. வெறும் அரசியல் அமைப்புகள், இந்த மாதிரியான சுமைப்பணி சங்கங்கள், இந்த மாதிரியான அமைப்பு பண்ணுற அரசாங்கமே அதை முன்னெடுத்து பண்ணணும்னு ஒன்று. ஆனால் இப்படி பணம் கொடுக்கறதையே வந்து சீமான் போன்றவர்கள் சோசியல் மீடியாவில் தவறுதலாக பேசுகிறதும் அதை வந்து ரொம்ப இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசுகிறது என்பது மிக மிக தவறான விஷயம். தொடர் நாங்கள் பண்ணுறது ஒரு பக்கம் இருக்கட்டும் விழிப்புணர்வு இயக்கம், ஆனால் அரசாங்கம் இதுக்கு முழு முதல் பொறுப்பு இல்லையா? இவ்வளோ உயிர்கள் மரணம் அடைகிறதுக்கு ஒரு முழு முதல் பொறுப்பு இல்லையா? அதை தடுக்கிறதுக்கான வேலைகள் என்ன? இரண்டாவது, சீமான் போன்ற ஆட்கள் வந்து இந்த சாதாரண உடல் உழைப்பு தொழிலாளர்கள் இறப்பை வந்து கொச்சைப்படுத்துறதும் கேவலப்படுத்துறதுமானது இருக்குல்ல, அதை பற்றி உங்களோட பதில் என்ன?
நீங்கள் நீங்கள் சொல்கிறது ஒரு விதத்தில் ஆழ்ந்து பரிசீலிக்க வேண்டிய விஷயம். ஆனால் பொதுவாக மீடியாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசாங்கம் பொறுப்பேற்கணும், அரசியல்வாதிகள் தான் இது முக்கியமான சப்போர்ட் பண்ணுறாங்க என்று பொதுவாக சொல்லுகிறார்கள். அரசாங்கம் கவனிக்கணும், அரசியல்வாதிகள் தான் பொறுப்பு என்று பொதுவாக சொல்வதற்கு பதிலாக நாம் யார் அரசியல்வாதிங்கிறத அடையாளப்படுத்தி சொல்லி ஆகணும். இப்போ உண்மையிலேயே ஒரு கிராமத்தில் ஒரு சாவு நடக்கும்னு சொன்னால் அந்த கிராம பஞ்சாயத்து தலைவருக்கு தெரியாமல அது நடக்கும், அந்த பஞ்சாயத்து யூனியனுடைய கமிட்டிக்கு தெரியாமல அது நடக்கும். அப்போ அந்த பஞ்சாயத்து யூனியனில் யார் எந்த கட்சி ஆட்சி செய்தாலும் அரசு என்ன பண்ணணும்னா உடனடியாக அந்த பஞ்சாயத்து போர்டை கலைச்சிட்டு உடனே தேர்தல் வைக்கணும், காலதாமதப்படுத்தக்கூடாது.
பன்னெண்டு மணிக்கு ஒயின் ஷாப்பை திறக்கிறதுன்னு தான் சட்டம் இருக்குது. ஆனால் காலையில் எட்டு மணி ஆறு மணிக்கெல்லாம் ஒயின் ஷாப்பில் சரக்கு கிடைக்குதா? இது அரசாங்கத்துக்கோ அதிகாரிகளுக்கோ போலீஸுக்கோ தெரியாமல் இருக்குமா என்ன?
தெரியாமல் இருக்காது. இன்னொன்று இன்னொன்று ஒரு ஒரு சிபிஐயுடைய தலைவர் சொல்லியிருக்கிறாரு, ஸ்டாலினுக்கு தெரியாதுன்னு. தப்பாக சொல்கிறாரு. ஸ்டாலினுக்கு எல்லா விவரங்களும் தெரியும். எப்படி தொழில்முறை ரவுடிகளை பயன்படுத்துவது எலெக்ஷனில் என்பது கூட அவருக்கு தெரியும். அந்த ஜட்ஜ்மெண்ட்டே இருக்குது. இவர் என்னமோ அவருக்கு தெரியாது இவர் சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்காரு. அதெல்லாம் தப்பு. இன்று உண்மையிலேயே பத்து லட்சம் ரூபா கொடுத்தது கரெக்டு. ஆனால் கண்ணு போனவங்களுக்கு வெறும் ஆயிரம் கொடுத்தா,
ம் ம்
அதாவது செத்த குடும்பத்தில் வந்து பத்து லட்சமும் கண்ணு போனால் ஏன்னா உடனடியாக கண்ணு போயிடுது, அவன் வாழ்க்கையே போயிடுது, இருந்து கொடுமையாகுது.
இருந்து ரொம்ப கொடுமை அனுபவிக்கிறது,
அப்போ கண்ணு போனவனுடைய வாழ்க்கைக்கு இதான் பாதுகாப்பு கொடுக்கணும். செத்த குடும்பத்துக்கு பத்து லட்சத்துக்கு பதிலாக அந்த குடும்ப கல்விக்கையும் வேலையையும் உத்தரவாதம் பண்ணணும்.
பாதுகாக்கிறது.
ஆமாம், அதுதான் அரசாங்கம் செய்யணும்.
ம் அரசாங்கம்
இது வெறும் காசை கொடுத்து ஏமாற்ற கூட கூடாது. அது சரியல்லங்கிறது என்னுடைய கருத்து. அப்புறம் இந்த உடனடியாக தேர்தல் நடத்தலைன்னு சொன்னால் இந்த ரவுடி கேங்கெல்லாம் இங்கே கேங்கப் ஆகி தேர்தலை ஒழுங்காக நடத்த விட மாட்டான், பூத்தெல்லாம் இது பண்ணுவான்.
பஞ்சாயத்து
ஏன்னா பொதுமக்கள் இந்த கோபத்தில் தான் அந்த ஓட்டு போடணும்.
இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கிறதுங்கிறது உண்மையாக இருக்கணுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், ஜனங்கள் நினச்சா உடனே நடத்திடுவாங்க. ஒன்று. இந்த இன்னொன்று என்னன்னு கேட்டால், இதில் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த ஊடகங்கள் முழுவதுமே உண்மையை சொல்ல ம மறுக்கிறாங்க. சில ஆங்கில பத்திரிகைகளில் ஏராளமான செய்தி வருது. இப்போ இன்றைக்கி கூட ஹிந்துவில் ஒரு நல்ல செய்தி வந்திருக்குது. சில வருடங்களுக்கு முன்னால் மகாராஷ்டிராவில் நடந்த ஒரு பெரிய சாவை கணக்கில் காமிச்சு இது இந்தியா முழுவதும் நடந்திருக்கிறது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன காரணம்னு கேட்டால், சர்வேர் என்ன சொல்லுது, இந்த ஏழை மக்கள் வந்து விவரம் தெரியாமலே மெத்த மெத்தனால் கலந்த ஆல்கஹாலை குடித்தால் கிக்கு வரும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். கிக்கு வரும் அதில். ஆனால் அந்த கிக்குக்கும் இதுக்கு வித்தியாசம் இருக்குது. கண்ணு போகும், பார்வை போகும், நரம்பு தளர்ச்சி வரும் என்பதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. மெத்தனால் கலந்த சாராயத்தை குடிக்கக்கூடாது என்று நம்ம மக்களுக்கு சொல்லி ஆகணும். காய்ச்சறவங்களுக்கும் மெத்தனால் கலக்கக்கூடாது என்று அந்த காய்ச்சறவனே கலந்தால் தப்பு, ஏன்னா அவனுக்கு ஒன்றும் தெரியாதவன். இப்போ அந்த மாதிரி ஆளெல்லாம் நீங்கள் காய்ச்சறவனை ஒன்று அரசாங்கம் கூப்பிட்டு நீ காய்ச்சாதேன்னு சொல்லணும். அப்படியே நடத்தினேன்னு சொன்னால் இது மெத்தனால் கலக்காதடா பாவின்னு அதாவது சொல்லணும். இந்த அதிகாரிகள்லாம் எதுக்கு இந்த போலீஸ்காரன்லாம் நீ மாமூல் தானே வாங்குற,
அவேர்னஸ் விழிப்புணர்வு உருவாக்க வேண்டியது இருக்குது.
என்னடா நீ வந்து மாமூல் வாங்குறது மெத்தனால் கலக்காதடா பாவி, உன் வேலை என் வேலையும் போயிட்டான்னு பயப்படணும்ல அவன். அதனால் இது வந்து அரசு வந்து நேரடியாகவே இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தாலே தீர்வு உடனே கிடைக்கும். இன்னொன்று என்னன்னு கேட்டால், இப்போ பெரிய ஆபத்து என்னன்னு கேட்டால், இது நாடு தழுவிய பிரச்சனையாகவும் பார்க்கணும். அதான் ஹிந்துவில் ஒரு நல்ல கட்டுரையில் சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, இது ஏதோ தமிழ்நாடு நடக்குதுன்னு சொல்லாதீங்க, எல்லா மாநிலங்களிலும் இந்த சாவு நடந்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது இது அதிகமான வாய்ப்பு வருகிறது. ஏன்னா இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மோடி வந்து ஒரு புதிய திட்டத்தை கொண்டு, இந்தியாவை முன்னேற்றுவோன்னு ஒரு திட்டத்தை கொண்டிருக்காருல்ல, அதன் அடிப்படையில் பெட்ரோலிய எரிபொருளுக்கு பதிலாக எத்தனால் மெத்தனால் கலந்த எரிபொருளை இன்ஜின்ஸுக்கு பயன்படுத்துறதுன்னு உற்பத்தியை அதிகப்படுத்த, இந்த மெத்தனால் கலந்த எரிபொருளை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் பெருசாக திட்டமிடுகிறது. அப்போ எல்லா மாநிலங்களிலும் எத்தனாலை உற்பத்தி பண்ண மெத்தனால் உற்பத்தி பண்ணுவதற்கு எல்லாரும் முயற்சி பண்ணுவாங்க. அப்போ இது மீண்டும் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு வழிவகை செய்யும். எனவே மாநிலமும் மத்திய அரசும் இணைந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இந்த எத் மெத்தனால் உற்பத்தியை ரெகுலேட் பண்ணணும். இன்னொன்று, கரும்பு சக்கையிலிருந்து தான் இந்த மொலாசஸ்ல இருந்து தான் ஆல்கஹால் மெத்தனால் எடுக்கிறாங்க, எத்தனால் எடுக்கிறாங்க.
மொலாசஸ்
அதை ஒழுங்காக பிரிக்கணும். எத்தனால் வேறு மெத்தனால் வேறு பிரிப்பதற்கான சிஸ்டம் ஒழுங்காக இல்லைன்னு சொன்னாலே ஒரு வேளை அந்த பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே அரசாங்கம் வந்து எல்லா சார உற்பத்தி கம்பெனிகளும், அதாவது குடிக்கக்கூடிய சாராயத்தை பண்ணுறாங்க, விஸ்கி, பிராண்டி, அந்த நிறுவனங்களிலும் இல்லை மெத்தனால் பண்ணுற நிறுவனங்களையும் வாட்ச் பண்ணுறதுக்கு அது தீவிர கண்காணிப்பு உட்படுத்தணும்.
தீவிர கண்காணிப்புக்கு உருவாக்கணும்.
அதில் வந்து டெஸ்ட் பண்ணாமல் வெளிவிடக்கூடாது. மெத்தனால் கலந்திருந்தால் அதை வாங்கி அழிச்சிடணும். அப்படி ஒரு சிஸ்டத்துக்கு சட்டம் கொண்டு வரணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
தோழர், இந்த துயர சம்பவத்தை பற்றி ஒரு நல்ல டிஸ்கஸுக்கு உருவாக்குனது சரி.
இங்கே என்ன இருக்குன்னா, கள்ளச்சாராயம், நல்ல சாராயம், விஷச்சாராயம், எத்தனால், மெத்தனால் இதெல்லாம் சாதாரண ஜனங்களுக்கு, உடலுறுப்பு தொழிலாளிக்கு தெரியாது. ஆனால் இப்போ இதை வந்து அரசாங்கம் தான் வந்து இதில் மிகப்பெரிய விழிப்புணர்வு உருவாக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமைன்னு நான் நினைக்கிறேன். வீதி தோறும், பள்ளிகள் தோறும் இளைஞர்கள்ட்டையும் மாணவர்கள்ட்டையும் குடும்பங்கள்ட்டையும் இந்த விஷயத்தை எந்தெந்த வடிவங்களில் கொண்டு போகலாங்கிறத அரசாங்கம் யோசித்து அதுக்காக நிதி ஒதுக்கி அதை ஒரு முதன்மையான காரணமாக பண்ணணும். இன்றைக்கி பத்து லட்சம் கொடுக்கறது மட்டுமே ஒரு தீர்வு இல்லை, இது தற்காலிகம். ஆனால் நிரந்தர தீர்வை நோக்கி அரசாங்கம் போகணுங்கிறதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். பல்வேறு சமூக அமைப்புகள், இடதுசாரி அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் இதெல்லாம் சேர்ந்து தன்னார்வத்தில் ஒரு விழிப்புணர்வை உருவாக்குறது ஒன்று. ஆனால் முதன்மையான பங்கு அப்படிங்கிறது அரசாங்கம் இந்த விஷயத்தை பண்ணணும். ஆனால் இந்த துயர சம்பவத்தில் கூட உடலுறுப்பு தொழிலாளர்கள் வந்து இறந்து போனதை வந்து கேலி பொருளாகவும் அப்படி சோசியல் மீடியாவில் பரப்புறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சரியான பதிலை கொடுத்தீங்க. அரசாங்கம் இந்த விழிப்புணர்வை பண்ணது மட்டுமில்லை, இன்றைக்கும் வந்து காலையில் எட்டு மணி ஆறு மணிக்கு கூட டாஸ்மாக் கடையில் சரக்கு கிடைக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்குது. அரசாங்கம் எல்லாத்துலேயும் விழிப்புணர்வாக இருக்கிறதுலையும் கண்ட்ரோல் பண்ணுறதுலையும் கண்காணிக்கிறதுலையும் அதை வந்து தவறு நடக்காமல் விழிப்புணர்வு ஏற்படுத்துலையும் அரசாங்கத்தோட முக்கிய பங்கு இருக்குது. அதை நம்ம இந்த இதில் வலியுறுத்துவோம் நான் நினைக்கிறேன்.